அனைத்து சொந்தங்களுக்கும் உங்கள் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி சீமாவின் அன்பான பணிவான வணக்கங்கள். 2019வது வருடம் நம்ம யாருமே மறக்கவே முடியாத ஒரு வருடம். கொத்து கொத்தாக உயிர்கள் பலிபோன ஒரு வருடம். அனைத்து சொந்தங்களையும் நண்பர்களையும் உறவினர்களையும் இழந்து வாடிய ஒரு தருணம். யாராவது கை கொடுத்து நம்ம இந்த சுச்சுவேஷன்ல இருந்து காப்பாத்திர மாட்டாங்களான்னு எல்லாருமே ஏங்கி நின்ற ஒரு தருணம். வறுமையில் வாடிய ஒரு தருணம். ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்ட ஒரு தருணம். வேலை இல்லாம வீட்டிலே முடங்கி போன ஒரு தருணம். உலகமே இருட்டாக மாறிய ஒரு தருணம். இப்படி நம்ம வாழ்க்கையே புரட்டி போட்ட ஒரு வருஷம் தான் 2019. என்ன ரீசன், ஏன் இந்த 2019வது வருஷத்தை நம்மளால மறக்க முடியல அப்படின்னா, வித்தியாசமான ஒரு பெயர் கொண்ட ஒரு நோய், வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு நோய் இந்த உலகத்தையே ஆட்கொண்டு ஒரு ஆட்டி படைச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். எஸ், கொரோனா, COVID-19 அப்படின்னு இரண்டு வேறு பெயர்களால் அழைக்கப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு நோய் தாக்குதலில் நாம் அனைவருமே ஆட்பட்ட ஒரு வருஷம் தான் 2019. ஒரு வழியா இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த பிரச்சனையில இருந்து நம்ம மீண்டு வந்தாலும், அதையெல்லாம் கடந்து வந்தாலும் அதனுடைய பிரச்சனை, அதனுடைய தாக்கம் இன்றளவும் நாம் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். அதனுடைய பிடியிலிருந்து இன்னமும் முழுமையாக நாம் அனைவரும் மீண்டு வரவில்லை அப்படின்னு சொன்னா ஆச்சரியமா இருக்கா, வினோதமா இருக்கா, இல்ல பயமா இருக்கா? நீ என்னமா புதுசா வீடியோ எல்லாம் போட்டு பகீர் கிளப்புற, பயமுறுத்துற அப்படின்னு சொல்லி கேட்டா, உங்களை மாதிரி ரொம்ப பயந்து போய் தான் இந்த காணொலி பதிவு உங்களுக்காக நான் பதிவிடுறேன். எஸ், அந்த கொரோனா வந்த சமயங்கள்ல கொரோனா தடுப்பூசி எல்லாரும் கட்டாயம் பயன்படுத்திருக்கணும். அப்பதான் ஒரு கோவில் குளத்துக்கு போக முடியும், அப்பதான் ஆபீஸ்க்கு போக முடியும், அப்பதான் வந்து நம்ம வேலை செய்யற இடத்துக்கு போக முடியும், அப்பதான் இந்த இடத்துக்கு போக முடியும், அந்த இடத்துக்கு போக முடியும். நிறைய கட்டுப்பாடுகள் நம்ம அரசு விதித்ததன் காரணமாக நம்ம எல்லாருமே வந்து கொரோனா தடுப்பூசியை எடுத்துக்கிட்டோம். இதுல 3 வகையான தடுப்பூசி வந்தது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். லைக் கோவிஷீல்டு, கோவேக்சின் அண்ட் ரஷ்யால இருந்து ஃபுட்னிக் அப்படின்ற ஒரு வேக்சின். ஸோ வந்து ஃபுட்னிக் வந்து ரொம்ப ரேரான பேஷண்ட்ஸ், ஐ மீன் ரேரான பீப்புள் தான் வந்து அதை எடுத்துக்கிட்டாங்க. பட் மோஸ்ட் காமனா வந்து நிறைய பீப்புள் எடுத்துக்கிட்ட ஒரு வேக்சின் வந்து கோவிஷீல்டும் கோவேக்சின், ரெண்டு வகையான வேக்சின்ஸ் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா கோவிஷீல்டு vaccine நான் உட்பட என்னுடைய நண்பர்களாக இருக்கட்டும், இல்ல என்னுடைய குடும்பத்தாராக இருக்கட்டும், என்னோட சொந்தங்களாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து இந்த கோவிஷீல்டு vaccine தான் வந்து பயன்படுத்தினாங்க. அப்கோர்ஸ் அதுல பெருசா எந்த சைடு எஃபெக்டும் இல்லை அப்படின்னு அந்த நிறுவனத்தார் கூறிய நிலையிலும் நம்ம தமிழக அரசு வந்து அதை உடனுக்குடன் வந்து அறிவிச்சுட்டே இருந்தாங்க. நீங்க வந்து வேக்சின் போடணும், வேக்சின் போடணும், அதனுடைய கட்டாயத்தை வந்து அவங்க தெரியப்படுத்திட்டே இருந்ததன் காரணமாக தான் நம்ம எல்லாரும் வேக்சின் எடுத்துக்கிட்டோம். மோஸ்ட் ஆஃப் the people வந்து கோவிஷீல்டு vaccine எடுத்துக்கிட்டாங்க. பட் இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்களா கோவிஷீல்டு vaccine போட்டீங்களா, ஆபத்து உங்களை நெருங்கிட்டு இருக்கு, நீங்க சீக்கிரமா சாக போறீங்க அப்படிலாம் டைட்டில் போட்டு பயமுறுத்திட்டு இருக்காங்க. ஆக்சுவலா கோவிஷீல்டு வேக்சின்ல இருக்கிற நிலவரம் என்ன, அதன் போட்டவர்களுடைய நிலவரம் என்ன, அவங்களுக்கு என்ன மாதிரியான பக்க விளைவுகள் வரும், இல்ல இதெல்லாம் வந்து ஒரு டிஆர்பிக்காக எல்லா யூடியூப் சேனலும் பேசுறாங்களா, இல்ல நிஜமாவே அதுல பிரச்சனை இருக்கா?
அதை வந்து நார்மலா ஒரு பீப்புள் பேசுறதை விட நான் வந்து ஒரு மெடிக்கோ, அதாவது வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஒரு மருத்துவத்துறையை சார்ந்தவள் அப்படின்றதுனால நான் என்னோட டிபார்ட்மெண்ட்டும் இப்ப காப்பாத்தி ஆகணும். அட் the same time அந்த கோவிஷீல்டு வேக்சினை நானும் போட்டிருக்கேன் அப்படின்றதுனால எனக்கும் அந்த பக்க விளைவு வரும் அப்படின்ற ஒரு பயத்தோட என்னோட சப்ஸ்கிரைபர்ஸாகவே உங்களுக்கு நான் கண்டிப்பா உண்மையை மட்டும்தான் சொல்லி ஆகணும். சோ இந்த மாதிரி கட்டாயத்துக்கு உட்பட்டதன் காரணமாக தான் இந்த காணொலி பதிவை உங்களுக்கு கொடுக்குறேன். சரி வாங்க நேயர்களே, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நீங்க பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ண போற வீடியோ கோவிஷீல்டு என்ன செய்யும். இந்த கோவிஷீல்டு தடுப்பூசியானது ஆஸ்ட்ராஜெனிகா அப்படின்ற ஒரு நிறுவனத்தால தயாரிக்கப்பட்ட ஒரு தடுப்பூசி தான். இந்த நிறுவனத்தால் மட்டும் கிடையாதுங்க, ஆஸ்ட்ராஜெனிகா பிளஸ் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி இந்த இரு நிறுவனத்தாரும் சேர்ந்து நம்ம இந்தியால இருக்கக்கூடிய சீரம் இன்ஸ்டிடியூட் அப்படின்ற ஒரு நிறுவனத்தின் கீழ் தான் இந்த தடுப்பூசிகளை நமக்காக பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. இவங்க தான் தயாரிக்கவும் செஞ்சாங்க. தயாரிக்கும் பொழுது பெருசா இதை பத்தி நமக்கு எந்த விதமான நாலேஜும் கிடையாது. ஏன்னா நமக்கு கொரோனான்னு ஒரு வியாதி வரக்கூடாது, அதுல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா நம்ம தமிழக அரசு சொல்றாங்க, பிளஸ் எல்லா நிறுவனத்தாரும் சொல்றாங்க. சோ இந்த மாதிரி வேக்சின் போட்டுக்கிட்டா அந்த மாதிரி கொடூரமான ஒரு நோயிலிருந்து நம்மளை காப்பாத்திக்க முடியும்ன்ற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோட தான் இந்த மாதிரியான தடுப்பூசிகளை மக்களாகிய நம்ம அனைவருமே செலுத்தி கொண்டோம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் டோஸ், செகண்ட் டோஸ், இப்ப தேர்ட் டோஸ் கூட வந்து நிறைய பீப்புள் வந்து போட்டுட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல கடந்த சில வாரங்களாக ஒரு நியூஸ் வந்து தீயா பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். அதாவது நீங்க கோவிஷீல்டு vaccine போட்டிருக்கீங்களா, உங்களுக்கு பக்க விளைவுகள் நிறைய வரும், பாதிப்புகள் நிறைய வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு வதந்தியான, இது ஒரு வதந்தியா இல்ல உண்மையா அப்படின்னு நம்ம கண்காணிக்கிறதுக்கு முன்னாடியே திரு விவேக் சார் அவர்களுக்கு வேக்சின் செலுத்திய மறுநாளே அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. ஒரு 2 நாட்களே அவர் இறந்தும் போனார். அவர் மட்டும் இல்லாம அவரோட இறப்புக்கு ஆல்ரெடி வந்து அவருக்கு ஹார்ட் அட்டாக் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு காரணம் வெளிப்பட்டாலும் இல்ல இந்த வேக்சின் தான் காரணம்னு அப்பயே ஒரு சிலர் வந்து பேசவும் ஆரம்பிச்சாங்க. இதோட மட்டும் இல்லாம நிறைய இளம் வயதினருக்கு இப்ப மாரடைப்பு ஏற்படுது, இதற்கான காரணமும் இந்த வேக்சினா இருக்கக்கூடுமோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேச ஆரம்பிக்கும் பொழுது சுகாதாரத்துறையிலிருந்தும் சரி நிறைய மருத்துவர்களும் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப இருக்க யங் ஜெனரேஷன் ஃபுல்லாவே வந்துட்டு இந்த ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடுறது, சிக்கன் சாப்பிடுறது, இந்த நான்வெஜ்ல அதிக ஈடுபாடு கொண்டதுனால லைக் ஷவர்மாலாம் இப்போ ஒரு ஹோட்டல்ல இருந்து நிறைய கெட்டு போன ஷவர்மாலாம் எடுத்தாங்க. சோ இந்த மாதிரி துரித உணவுகள், கெட்டு போன துரித உணவுகளை வந்து இளம் வயதினர் அதிகப்படியா பயன்படுத்துவதன் காரணமாக தான் அவங்களுக்கெல்லாம் மாரடைப்பு வருது அப்படின்னு ஒரு சாரார் சொன்னாலும் இந்த வேக்சினாக இருக்கக்கூடுமோ அப்படின்ற ஒரு பயம், ஒரு அஞ்சுதல் வந்து அப்போத்துல இருந்து இருந்துகிட்டு தான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. பட் இந்த ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்பவா சாப்பிட ஆரம்பிச்சாங்க. யங் ஜெனரேஷன் முன்னாடி இருந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் சாப்பிடுறாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு 25 வயது இளைஞருக்கு, 25 வயது மிக்க ஒரு பெண்மணிக்கு ஒரு மாரடைப்பு, ஒரு ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னா அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு எல்லாருமே அலசி ஆராயும் போது எஸ், இந்த கோவிஷீல்டு வேக்சினும் ஒரு ரீசனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சோ இத வந்து பிரிட்டன்ல 2021வது வருஷமே ஒருத்தர் வழக்கும் தொடர்ந்தார். அதாவது கோவிஷீல்டு vaccine எடுத்துக்கிட்ட நிறைய பேருக்கு வந்துட்டு பக்க விளைவுகள் இருக்கு. என்ன மாதிரியான பக்க விளைவுகள் அப்படின்னா ரத்தம் உறைதல் அப்படின்ற ஒரு பக்க விளைவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரத்தம் உறைதலை வந்துட்டு பிளட் கிளாட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாரடைப்பு ஏற்படுவதற்கு, அதாவது இருதயத்துக்கு போகிற ரத்த குழாய்கள்ல, ஹார்ட்டுக்கு போற பிளட் வெசல்ஸ்ல வந்து பிளட் கிளாட்ஸ், அந்த ரத்த உறைதல் ஏற்படுதல் காரணமாகத்தான் மாரடைப்பு அப்படின்னு சொல்லப்படுகிற ஹார்ட் அட்டாக் வருது. அதே போல மூளையில இருக்க ரத்த குழாய்க்கு வந்து நமக்கு அந்த பிளட் கிளாட்ஸ், அந்த ரத்த உறைதல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஸ்ட்ரோக் அல்லது பேரலைசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்கவாதம் ஏற்படுது. சோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த கோவிஷீல்டு vaccine போட்டுக்கிட்டவங்களுக்கு வருதுன்னு சொல்லிட்டு பிரிட்டன்ல 51 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. 2024 ஏப்ரல் மாச கணக்குப்படி கிட்டத்தட்ட 1,70,00,000 பேருக்கு வந்து இந்த கோவிஷீல்டு vaccine dose செலுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வு அறிக்கையில சொன்னாலும் இதுல எல்லாருமே பாதிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னு கேட்டா எல்லாரோட உடல்வாகும் ஒரே மாதிரியா இருக்காது. நார்மலா இப்போ ஒரு பேபிக்கு ஒரு நார்மல் vaccine, ஒரு பிசிஜி vaccine, அதாவது அம்மா ஊசி அப்படின்னு சொல்லக்கூடிய பிசிஜி vaccine போடுறாங்க அப்படின்னா ஒரு சில குழந்தைங்களுக்கு ஹை கிரேட் ஃபீவர் வரும், நிறைய ஃபீவர் வரும், பேபி ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸா இருப்பாங்க, அழுதுட்டே இருப்பாங்க. சில பேபிஸ்க்கு மைல்ட் கிரேட்ல தான் வந்து ஃபீவர் வரும், சில பேபிஸ்க்கு ஃபீவரே இருக்கவும் செய்யாது. சோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய உடல்வாகும் வித்தியாசமாகுது. ஆனா இந்த கோவிஷீல்டு போட்டுக்கிட்ட எல்லாருக்கும் அரிதாக பக்க விளைவு ஏற்படும் அப்படின்றத அந்த நிறுவனமே, அதாவது ஆஸ்ட்ராஜெனிகா அப்படின்னு கோவிஷீல்டை உருவாக்குன நிறுவனமே இப்போ ஒப்புதல் அளித்திருக்காங்க. நேயர்களே, கண்டிப்பா பக்க விளைவு இருக்கும் தாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப ரேர் கேசஸ் தான் இருக்கும். 1,00,000 பேர்ல 10 பேருக்கு மட்டும்தான் இருக்கும்னு சர்வ சாதாரணமா சொல்லியிருக்காங்க. அட பாவீங்களா, அப்பவே வேக்சினை போடுங்க போடுங்க போடுங்க, போடாட்டி அங்க போக முடியாது இங்க போக முடியாது நீங்க செத்துருவீங்கன்னு அப்ப ஒரு பீதியை கிளப்பி எங்க எல்லாரையும் வேக்சினை போட வச்சு இப்ப என்ன ஜஸ்ட் ஒரு பக்க விளைவு தான் சர்வ சாதாரணமா சொல்றாங்க. மனுஷ உயிரெல்லாம் அவ்வளவு சாதாரணமா போயிருச்சா என்னன்னு தெரியல. இல்ல இது எல்லாமே பிளானிங்கா அப்படின்றதும் நமக்கு தெரியல. அது ஒரு பக்கம் விவாதமா போய்கிட்டு தாங்க இருக்கு. சோ இந்த மாதிரியான பிரச்சனைகளா இருக்கிற பட்சத்துல இப்ப ஒரு மருத்துவர் நமக்காக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கோவிஷீல்டால அரிதான பக்க விளைவுகள், அதாவது ரொம்ப ரேரான சைடு எஃபெக்ட் ஏற்பட கண்டிப்பா சான்சஸ் இருக்கு. கண்டிப்பா சைடு எஃபெக்ட் ஏற்படவே படாதுன்னு போய் நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பா வந்து சைடு எஃபெக்ட் ஏற்பட சான்சஸ் இருக்கு. பட் அதையே யோசிச்சு நீங்க ஸ்ட்ரெஸ் ஆகி டிப்ரெஷன் ஆனீங்க அப்படின்னா அது ரிலேட்டடா நிறைய விதமான பிரச்சனைகள் வரும். சோ நீங்க யோசிக்காதீங்க. அவர் சொல்றது என்ன அப்படின்னா, நம்ம தலைவர் ஸ்டைல்ல சொல்லணும் அப்படின்னா, சாவர நாள் தெரிஞ்சா வாழற நாள் நரகம். எப்படியும் நீ செத்துதான் போக போற, அதை இப்பவே திங்க் பண்ணி திங்க் பண்ணி இப்பவே செத்து போயிடாத அப்படின்றதுதான் மறைமுகமா அந்த டாக்டரும் சொல்றாரு. இந்த கோவிஷீல்டு எடுத்துக்கிட்டவங்களுக்கும் அதே மாதிரி ரத்த முறிதல் பிரச்சனை வரும். எல்லாருக்கும் வராது, ரொம்ப ரேரா வரும். லைக் 1,00,000 பேர்ல 10 பேருக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதுல இருந்து நம்மள நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படின்னா, நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சத்துள்ள ஆகாரங்களை சாப்பிடணும். லைக் கீரை, பழம் அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் நிறைய வந்து நீங்க எடுத்துக்கணும் இந்த மாதிரி டைம்ல. அண்ட் கரெக்டா தூங்குங்க. ரொம்ப நேரம் தூங்கினாலும் பிரச்சனை, கொஞ்ச நேரம் தூங்கினாலும் பிரச்சனை. ஸோ ப்ராப்பரா டைமிங் பார்த்து கரெக்டா படுத்து தூங்கி கரெக்டா எந்திரிங்க. அண்ட் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா நிறைய தண்ணி குடிங்க. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தண்ணி ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்க சாப்பிடுற அளவை விட தண்ணி குடிக்கிறது நிறைய குடிங்க. இதுதான் வந்து அழகா ஒரு வாக்கியத்துல கூட சொல்லுவாங்க, காலை உணவை அரசனை போல் சாப்பிடு, மதிய உணவை அமைச்சரை போல் சாப்பிடு, இரவு உணவை மட்டும் பிச்சைக்காரனை போல சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஃபுட்ல ரொம்ப ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. நான்வெஜ்ஜை மோஸ்ட்லி எவ்வளவு அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ அவாய்ட் பண்ணுங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப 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 நல்லது. கொலஸ்ட்ரால் உள்ள பொருட்களை நிறைய சாப்பிடாதீங்க. ஏன்னா இந்த கோவிஷீல்டு மூலியமா ரத்த உறைதல் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ கொலஸ்ட்ரால் நமக்கு கொழுப்புனால ஆல்ரெடி வந்து இந்த பிளட் வெசல்ஸ்ல கொழுப்பு படிகிறதுனால கூட ரத்தம் போய் ப்ராப்பரா சப்ளை ஆகிறதுக்கு அங்க டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். சோ கொழுப்பு சார்ந்த பொருட்களை அதிகமா எடுத்துக்காதீங்க. அண்ட் இன்னொரு விஷயம், இந்த கோவிஷீல்டுனால என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மெயினான ப்ராப்ளம் இந்த ரத்த உறைதல். இதை கடந்து கடுமையான தலைவலி ஏற்படும், ஒரு மனசோர்வு, ஒரு டிப்ரெஷன், தேவையில்லாததா போட்டு யோசிச்சுட்டே இருக்க மாதிரியான ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் நெஞ்சு வலி. ரத்த உறைதல் வந்தா கண்டிப்பா நெஞ்சு வலி வரும். சோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏதாவது 1-2 சிம்டம்ஸ் அடிக்கடி எக்ஸிபிட் ஆகுது, அதாவது அடிக்கடி தெரியுது அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா கண்டிப்பா போய் ஒரு மருத்துவரை பாருங்க. செல்ஃப் ட்ரீட்மெண்ட் என்னைக்கும் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. பக்கத்துல இருக்க மளிகை கடையில ஒரு டேப்லெட் வாங்கி சாப்பிட்டா தலைவலி சரியாயிடும். நெஞ்சு வலிக்கு இன்னைக்கு ஒரு ஊர்ல வந்து இன்ஜெக்ஷன் பண்றாங்க. அவங்க வந்து ஒரு டாக்டர் கிடையாது, ஒரு நர்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது, ஜஸ்ட் ஒரு பிராக்டிஷனர். அவங்க வந்து ஒரு நெஞ்சு வலிக்கு இன்ஜெக்ஷன் பண்றது ரொம்ப ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். சோ இந்த மாதிரி நிறைய கேள்விப்படுறோம், நம்ம பார்த்தது கிடையாது, நிறைய சொல் கேள்விதான். சோ இந்த மாதிரியான செல்ஃப் ட்ரீட்மெண்ட்லாம் அவாய்ட் பண்ணுங்க. ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் போய் நல்ல டாக்டர் போய் செக் பண்ணி பாருங்க. மேபி இந்த கோவிஷீல்டுனால வந்து ப்ராப்ளமா இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. இல்ல அவங்களுக்கு நார்மலாவே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி டாக்டர்ஸ் ட்ரீட் பண்ணுவாங்க. சோ செல்ஃப் ட்ரீட்மெண்ட்டை என்னைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. படிக்காதவங்க சொல்ற ட்ரீட்மெண்ட்டையும் கண்டிப்பா அவாய்ட் பண்ணுங்க. லைக் நான் வந்து பாட்டி தாத்தா அந்த மாதிரி ஜென்ரேஷன் சொல்ல கிடையாது. இப்ப சும்மா ஒரு பிராக்டிஸ் பண்ணிட்டு பண்றாங்க பாத்தீங்களா, ட்ரீட்மெண்ட் பண்றது, டேப்லெட் கொடுக்கறது, இன்ஜெக்ஷன் பண்றது. சோ அந்த மாதிரி செல்ஃப் ட்ரீட்மெண்ட் எல்லாமே அவாய்ட் பண்ணிருங்க. ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர் பாருங்க. சோ கண்டிப்பா வந்து இதுவும் கடந்து போகும். மிகப்பெரிய ஒரு சவால்ல இருந்தே நம்ம கடந்து வந்துட்டோம். இது வந்து ஒரு சின்ன சின்ன சவால்கள், சின்ன சின்ன சர்க்கிள்கள் தான். இதுல இருந்தும் நிச்சயம் நம்மளால கடந்து வர முடியும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோட இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். மற்றும் ஒரு வீடியோவில் நான் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் அன்பு தோழி Kallakurichi Seema. நன்றி, வணக்கம்.